ஆண்டவர் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் உபாகமம் புஸ்தகம் 28:8, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிட்டும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து கொண்டு வந்து கானான் தேசத்தை அவனுக்கு கொடுத்து, அவனுக்கு அந்த தேசத்தை அவனுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். அதே போல் நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் தேவன் உங்களை எந்த இடத்துலேருந்து கொண்டு வந்து சில நேரத்தில் இந்த தேசத்தில் வச்சிருக்கிறாரோ அந்த தேசத்தில் இருக்கிற சகல நன்மைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும், சகலவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னு சொன்னால் நம்மளை அழைத்தவர் இயேசு. அதனால் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது ஆண்டவர் அழைத்து கொண்டு வந்த பிறகு அந்த ஸ்தலத்தை விட்டு, அந்த தேசத்தை விட்டு, அந்த இடத்தை விட்டு ஒரு பின்னும் எகிப்தை நோக்கி கடந்து போகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இந்த நிலைமைகளை எல்லாம் நம்ம மாற்ற வேண்டும். ஆண்டவர் உங்களை எதற்காக அழைத்து கொண்டு வந்தார் என்று சொல்லி நீங்கள் நினைத்தால் ஆச்சரியப்படுவீங்க. எதற்காக என்று சொன்னால் உங்களை ஒரு சீமானாக மாற்றுகிறதற்கு, உங்களுடைய தலைமுறைகளை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக மாற்றுகிறதற்கு. அப்போ அழைத்தவரை மறக்கக்கூடாது, உங்களுடைய அழைப்பை நீங்கள் மறக்கக்கூடாது. சில வேளையில் ஊழியத்திற்கு உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கலாம், தொழில் காரியத்திற்காக அழைத்து கொண்டு வந்திருக்கலாம். ஆண்டவர் நீங்கள் அழகாக சொல்ல, கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த திருப்பூர் பட்டணத்தில் அநேகருடைய வாழ்க்கை தெரியும். பல இடங்களில் பல மக்கள் இங்கே வந்து தொழில் வேலைகளை செய்கிறாங்க. ஆனால் ஒரு காலகட்டம் ஆகும் பொழுது கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார், அவர்கள் நிலை நிற்கிறாங்க. அநேக சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எது வந்தாலும் அவர்கள் பின்மாற்றம் அடையாதபடிக்கு அந்த சோதனைகளில் நிலை நின்று வெற்றியை அவர்கள் கண்டு கொண்டாங்க. இந்த நாளில் பிரியமானவர், உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பல பல தேசங்களில் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை கொண்டு போனதை ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். அந்த சித்தத்தின்படி அந்த தேசத்தில் அந்த பாடுகளை நீங்கள் சகித்து கொள்ளும் பொழுது நிச்சயம் அந்த கானானில் இருக்கிற சகல நன்மைகளையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. நிச்சயம் ஆண்டவர் தருவார். அதனால நம்ம பார்க்கணும் இன்றைக்கு. ஏன் சொன்னால் அநேகருடைய வாழ்க்கையில சில போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும் பொழுது அப்படியே இடறி போகிறது மாத்திரமல்ல, எல்லாம் வேண்டாம் உதறிவிட்டு அலட்சியப்படுத்திட்டு வருகிற சூழ்நிலை காணப்படுகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளை, நீங்கள் அதனால ஒன்றே ஒன்று, தேவன் அழைத்தவர் உங்களை கைவிடவே மாட்டார். எந்த தேசத்தில் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார்.
உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். God bless you. பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய கரத்தை வைங்க அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் அழைத்து கொண்டு வந்தீங்க, தேசங்களை கொடுத்திருக்கிறீங்க, பட்டணங்களை கொடுத்திருக்கிறீங்க. அவங்க எந்த இடத்துல, எந்த தொழிலில் ஆண்டவரே, எந்த வேலையில் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு முப்பிதாக்களை ஆசீர்வதித்த தேவன் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துங்க அப்பா. ஆசீர்வதித்து உயர்த்துங்க. அவங்க செய்கிற கையிட்டு செய்கிற ஒவ்வொரு வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. தடைகளை மாற்றுங்க. உம்முடைய கிருபையில் தங்கி இருக்கணும். பாதுகாப்பு, சுக, பலன், ஆரோக்கியம் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் உம்முடைய பிள்ளைகளோடு வாசம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.